Welcome back to English through Tamil. Good day to all. இன்றைக்கு நாங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருவரின் வினாவிற்கான விடை தான் பார்க்க போன்றோம். How to read a paragraph to our kids. நம் குழந்தைகளுக்காக ஒரு பந்தியை எப்படி வாசிப்பது என்பதாகும். உண்மையிலேயே வாசித்தல் என்பது எமது மூளைக்கான பயிற்சி. எப்படி நாம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு எமக்கு உடற்பயிற்சி அவசியமோ, அதேபோல் எமது மூளையை ஆரோக்கியமாக செயற்படு நிலையில் வைத்துக் கொள்வதற்கு எமக்கு அத்தியாவசியமானது வாசித்தல். Reading is an essential task. As a parent or a mentor for our kids, we should understand the importance of reading, the way to read, and the steps we have to follow. நம் குழந்தையின் பெற்றாராகவோ அல்லது வழிகாட்டியாகவோ வாசிப்பின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அத்தோடு வாசிப்பு முறைகள், படிமுறைகள் பற்றியும் அறிந்திருப்பது அவசியம். இன்றைய காலகட்டத்துல எல்லா விடயங்களுமே வீடியோ கண்டென்ட்டாக வந்துவிட்டன. இருப்பினும் ஏன் வாசித்தல் அவசியமானது? நீங்க வீடியோ பார்க்கும்போது என்டர்டெயின்மெண்ட் மைண்ட் செட் இயல்பாகவே வந்துவிடும். உங்களை அறிந்தோ அறியாமலோ பொழுதுபோக்குக்காக வீடியோ பார்க்குற மாதிரியான மென்டாலிட்டி ஜெனரேஷன் பை ஜெனரேஷன் எங்களுக்கு அப்படித்தான் தோன்றுகிறது. Tend to multitask while watching video content and could miss important bits of information. நீங்க யாருமே பொதுவாக வீட்டு வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். அப்போ நாம் யாருமே உட்கார்ந்திருந்து அப்படியே கை காலெல்லாம் ஒடுக்கி வச்சுட்டு இருந்து முழு புலனையும் வீடியோவில் செலுத்தி நிச்சயமாக பார்க்க போவதில்லை. பல வேலைகளை செய்தபடியே தான் பார்ப்போம். ஈவன் குழந்தைகள் கூட என்ன செய்வாங்க, கையை காலை ஆட்டிட்டு இருப்பாங்க, ஏதாவது சேட்டை விட்டுட்டு இருப்பாங்க, ஏதாவது கையில வச்சு நோண்டிட்டு இருப்பாங்க. அப்போ அதுல முழு புலனையும் செலுத்த போவது இல்லை. அப்போ முக்கிய துணுக்குகளை தவற விட்டு விடுவதற்கான சந்தர்ப்பம் ரொம்பவே அதிகமா இருக்கு. வாசித்தல் மூலம் உங்கள் முழு புலனையும் அங்கே செலுத்த வேண்டிய தேவை இருக்கும், செலுத்துவீர்கள். உங்கள் குழந்தையின் ஞாபக சக்தியை அதிகரிக்க வேண்டுமாயின் அவர்கள் கண்கள் அந்த டெக்ஸ்டை பார்க்கணும். உரத்து வாசிக்கப்படல் மூலம் அவர்கள் காதுகள் அவற்றை கேட்க வேண்டும். அப்படி கேட்பதில் சைட் வேர்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்பவற்றை எழுத வைக்க வேண்டும். அப்போதான் வாசித்தலின் முழு பயனையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னு சொன்னா எங்களுடைய அனுபவங்கள் எத்தனை வீதம் வாசிப்பதன் மூலம், பார்ப்பதன் மூலம், கேட்பதன் மூலம் நமக்கு கிடைக்கின்றன என்று பார்க்கும்போது வாசிப்புத்தான் மிக குறைந்த அளவில் இருக்கிறது. அதாவது நாம் எதை வாசிக்கின்றோமோ அதில் 10% தான் நமக்கு ஞாபகத்தில் நிற்கும் என்று சொல்கின்றனர் அறிவியலாளர்கள்.
அதை நாம் எவ்வாறு கூட்டிக் கொள்வது, அதன் மூலம் மேக்சிமம் பெனிஃபிட்டை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதைத்தான் இங்கு பார்க்க போகின்றோம். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போவே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Make reading as a daily habit for 10 to 30 minutes as per your kids' age. உங்களுடைய பிள்ளைன்ற வயசுக்கு ஏற்ற மாதிரி 10 தொடக்கம் 30 நிமிடங்களை நாளாந்த இன்றியமையாத செயற்பாடாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைக்காக வாசிக்க போகும் பகுதியை 2-3 தடவைகள் நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். அதில் வருகின்ற சைட் வேர்ட்ஸ், அதாவது மீண்டும் மீண்டும் வருகின்ற சொற்களாகட்டும், முக்கியமான சொற்களாகட்டும் அல்லது கடினமான சொற்களாக இருக்கட்டும், 5 தொடக்கம் 10 தெரிவு செய்யுங்கள். குழந்தைக்கு ஒரு விளையாட்டின் மூலம் பார்த்தவுடன் இனங்கொள்ளக்கூடியதாக மாற்றிவிடுங்கள். அதாவது உங்களை எல்லாருக்குமே தெரியும், நிறைய ஆன்லைன்ல எல்லாம் அது மாதிரி டெக்ஸ்ட் போய் வந்திருக்கும், பார்த்திருப்பீங்க. எப்படின்னு சொன்னா, ஒரு சொல்லின்ற கடைசி எழுத்தையும் முடிவெழுத்தையும் சரியான முறையிலேயே போட்டு நடுவில் உள்ள எழுத்துக்களை மாற்றி எழுதியிருப்பார்கள். இதை நீங்கள் வாசிப்பீங்கன்றா வாசிக்க முடியுமா இருந்தா நீங்க ஜீனியஸ் என்று போட்டு நிறைய உலா வந்திருக்கும், பார்த்திருப்பீங்க. அதன் அர்த்தம் என்ன? எமது மூளையானது ஒவ்வொரு விடயங்களையும் இமேஜ் வடிவத்துல தான் ஸ்டோர் பண்ணி கொள்ளுது. இப்ப நீங்க ஓகே எழுத்து கூட்டி வாசிக்கிறோம்னு நினைக்கிறீங்க, ஆனா அந்த ஒவ்வொரு எழுத்தையும் கூட அதை இந்த வடிவத்துல ஸ்டோர் பண்ணி கொள்ளுது, இமேஜ் வடிவத்துல. அப்போ பிள்ளைக்கு நீங்க இப்படி வேர்ட்ஸை முதல்ல சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து அந்த வேர்ட்ஸை அவைய அறியாமலேயே இமேஜ் வடிவத்துல ஸ்டோர் பண்ணி கொள்ளுவாங்க. அதுக்காகத்தான் நாங்க பார்க்க போன்றோம் ஒரு கேம் ஒன்று. ஸ்கிரீன்ல பாருங்க, 10 ஓவல் ஷேப்ஸ் பாக்குறீங்க. இந்த 10 ஓவல் ஷேப்ஸ்லையும் நீங்க தெரிவு செய்த சொற்களை எழுத போகிறீங்க. இப்போ நான் உங்களுக்காக எழுதி கொள்கின்றேன். சொல்லி சொல்லியே பிள்ளைக்கு முன்னால் எழுதலாம், இல்லை நீங்க எழுதி வச்சுட்டும் கூட செய்யலாம். நான் எழுதும் போது பார்த்துக் கொள்ளுங்கள். Flesh, born, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. இதே போல 2-3 தடவைகள் பிள்ளைக்காக வாசியுங்கள். மறுமுறை ஒரு கால் பார்ப்போமா? Flesh, born, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. இப்போ நான் என்ன செய்ய போகின்றேன் என்று சொன்னால், இதில் ஏதாவது ஒரு சொல்லை அளிக்கப் போகின்றேன்.
Okay, மறுபடியும் வாசித்து பார்ப்போமா? Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. Next round இன்னும் ஒரு சொல்லையும் அழித்துக் கொள்வோம். மறுமுறை வாசிப்போமா? Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. Again, let's erase another word. Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. Let's delete another word. Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. Again, another word. Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. Again, another word. Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. Now another word. Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. Again, another word. Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. Now, another word. Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. At last, delete the last word also. Erase it. Flesh, bone, severe, unable, ease, throat, swallow, up and down, finally, crane. இப்போ நீங்கள் எந்தவித சொல்லுமே இல்லாமல் நீங்களாகவே உடலில் வாசிக்கக்கூடியதாக இருந்தது இல்லையா? இப்போ என்ன செய்ய போறீங்க? ஏதாவது ஒரு ஷேப்பை பாயிண்ட் அவுட் பண்ணி உங்கள் குழந்தையிடம் கேட்டு பாருங்கள், நிச்சயமாக சொல்வார்கள். உதாரணத்துக்கு பார்ப்போமா? This third oval shape. What word was there? Very good. Severe. This one, swallow. This one, finally. This one, very good, unable. This one, well done, burn. Like this, you can ask your question. இது மாதிரி நீங்க உங்களோட பிள்ளைகிட்ட கேட்டு பார்க்கலாம். அப்ப கேட்கல அவங்களுக்கு என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேம் வே அவங்களால சொற்களை ஞாபகத்துல வச்சிருக்க கூடியதா இருக்குது. இமேஜாக பதிந்து விட்டது. மறுபடியும் எல்லா சொற்களையும் எழுதிட்டீங்க. அடுத்தது நீங்க என்ன செய்ய வேண்டும்? அங்கு வருகின்ற சொற்றொடர்களை, அதாவது அர்த்தமுள்ள சொற்றொடர்கள் 5 தொடக்கம் 10 வரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வாசிக்க பழக போறீங்க. உதாரணத்துக்கு நான் இங்கு 7 சொற்றொடர்கள் எடுத்துள்ளேன், பார்ப்போம். அதாவது the flesh of an animal, flesh of an animal. Again, the flesh of an animal. இதே போல நீங்க வாசித்து பழக வேண்டும். முதல்ல ஒரு ஒரு சொல்ல சொல்லுங்க, அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடா சொல்லுங்க, அதுக்கு அடுத்த லெவல்ல சரியா வாசிக்க வேண்டிய வேகத்திலேயே சொல்லுங்க. The flesh of an animal. Next one. In his throat. In his throat. In his throat. Up and down. Up and down. Up and down. Face to face. Face to face. Face to face. Severe pain. Severe pain. Severe pain. Got stuck. Got stuck. Got stuck. Last one. Trying to find a way. Trying to find a way. Trying to find a way. Now let's read all together. The flesh of an animal, in his throat, up and down, face to face, severe pain, got stuck, trying to find a way. இதேபோல் 5 தொடக்கம் 10 தடவைகள் உங்களுடைய பிள்ளையின் இயலுமைக்கு ஏற்ற மாதிரி வாசித்து பழகுங்க. இது எப்படி நாங்க கேமா செய்யலாம்? இப்போ நீங்க ரேண்டம்லி ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி வாசியுங்க. அவங்களோட பிள்ளை நீங்க ஒயிட் போர்டில் எழுதியிருந்தா வந்து ஸ்லாப் பண்ணலாம் அந்த சொற்றொடர்ல. இல்ல நீங்க பேப்பர்ல தான் எழுதி காட்டுறீங்களா இருந்தா டச் பண்ணலாம். For example, face to face. They can come and slap on the board or point it out on the paper. அல்லாட்டி பேப்பர்ல அதை தொட்டு காட்டலாம். Again, you are telling the flesh of an animal. They will slap on the board or point it out on the paper. Next one, in his throat.
இது மாதிரி நீங்க எழுதி இருக்கிற சொற்றொடர்கள் அவர் அவ்வளத்தையும் பயிற்சி கொடுத்து கொள்ளலாம்.
Now, this is the stage for you to read to your kids.
அது வாசிக்கல நீங்க மீனிங்ஃபுல் சங்க்ஸ் யூஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு நாங்க படிக்க படிப்போம், கமா இருந்தா அதுல சிறிய நிறுத்தம் ஒன்றை கொடுக்கணும், ஃபுல் ஸ்டாப் இருந்தா முற்றுப்புள்ளி இருந்தால் முழுமையான நிறுத்தத்தை கொடுத்து வாசிக்க வேண்டும் அப்படின்றெல்லாம் பார்ப்போம். ஆனால் வாசிக்கும் போது இது மட்டுமல்ல, அர்த்தமுள்ள பிரேசஸாக சொற்றொடர்களாக அவற்றை பிரித்து அர்த்தம் வெளிப்பட வாசிக்க வேண்டும். உதாரணத்துக்கு பார்ப்போம். The passage on the screen பாருங்க என்னன்னு சொல்லி. இதை நாம் அர்த்தம் உள்ளவாறு எப்படி பிரித்து கொள்ளலாம் என்று பார்ப்போம். அதுதான் உங்களை 2-3 தடவை வாசித்து பார்த்திருக்க வேண்டும் என்று சொன்னேன். இப்போ ஒன் டே என்பது ஒன்றாக வருமா, அல்லாட்டி ஒன் டே என்பது ஒன்றாக வருமா? Very good. One day என்பது நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும். One day. அங்கால எப்படி பிரிக்க வேண்டும்? A wolf. ரெண்டையும் சேர்த்தபடி வாசிக்க வேண்டும். என்ன செய்து கொண்டிருந்தது? Was eating. எதை? The flesh of an animal. Animal எது? It had killed. அப்போ இந்த மாதிரி தான் நீங்க அர்த்தம் வெளிப்பட அதை பிரித்துக் கொள்ள வேண்டும். One day a wolf was eating the flesh of an animal it had killed. அப்போ இங்கு the flesh of an animal என்பதை நாம் ஏற்கனவே பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து விட்டோம், எப்படி சேர்த்து வாசிப்பதென்று. அப்போ மீனிங் வெளிப்படும், வாசிக்கும் போது அர்த்தம் வெளிப்படும், வாசிக்கும் போது அதை விளங்கிக் கொள்வது ஈஸியாக இருக்கும், நன்கு புரிந்து கொள்ளும். அடுத்தது பார்ப்போம். A little bone got அப்படி சொல்லலாமா? இல்ல. A little bone, சிறிய எலும்பு. A little bone got stuck in his throat. He was unable. He was unable. இயலாமல் இருந்தது. எதற்கு? To swallow it. He was unable to swallow it. To swallow it. அதை விழுங்குவதற்கு கடினமாக இருந்தது. He soon felt. He soon felt. எதை உணர்ந்து கொண்டார்? Severe pain. எங்கே? In his throat. அதனுடைய throatல, தொண்டையில. And raised up and down, trying to find a way. நாங்க இது சொற்றொடரை படிப்பிச்சிட்டோம். Trying to find a way, எதற்கான வழியை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறார்? To ease it. To ease it. அதை இலகுவாக்கி கொள்வதற்கு. He begged everyone.
எல்லார்ட்டையும் இருந்தார். He begged everyone. யார் அந்த everyone? He saw. அவர் கண்ட, எதற்காக? To help him. He begged everyone he saw to help him. Finally, இறுதியாக, the wolf came face to face with the crane. அப்போ இது மாதிரி அர்த்தமுள்ள மீனிங்ஃபுல் சங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அர்த்தமுள்ள வகையில பிரித்து பிரித்து வாசிக்க வேண்டும். இன்னொரு முறை வாசித்து காட்டுகிறேன் பாருங்கள். One day, a wolf was eating the flesh of an animal it had killed. A little bone got stuck in his throat and he was unable to swallow it. He soon felt severe pain in his throat and raised up and down, trying to find a way to ease it. He begged everyone he saw to help him. Finally, the wolf came face to face with the crane. உங்களுக்கு நல்லா விளங்கி இருக்கும். இப்போ ஒவ்வொன்றையும் நான் சேர்த்து சேர்த்து சொல்லும் போது உங்களுடைய மனக்கண்ணிலே இவை உருவகங்களாக வந்திருக்கும் நிச்சயமாக. அதற்காகத்தான் நாம் வாசிக்கின்றோம். நாங்க வாசிக்கும் போது எங்களுடைய இமேஜினேஷன் ஒரு imaginary power is being developed. எங்களுடைய கற்பனா சக்தி, கற்பனா திறன் வளர்க்கப்படுகின்றது. உதாரணத்துக்கு பார்ப்போம். One day a wolf was eating the flesh of an animal it had killed. இப்படி சொல்லிக்கலையே உங்களோட மனசுல ஒரு wolf ஒன்று ஃப்ளஷை சாப்பிட்டு கொண்டிருந்தது தானாக வந்திருக்கு, நிச்சயமாக வந்திருக்கு. அதே மாதிரி a little bone got stuck in his throat அப்படி சொல்லிக்கலையே அவரவருக்கு வேறு வேறு வெவ்வேறான காட்சிகளாக இருக்கட்டும், இருந்தாலும் இது தொடர்பான காட்சி உருவாகி இருக்கு. வோல்ஃபை நேர கண்டவங்களுக்கு தாங்க கண்ட வோல்ஃப் மனசுல வந்திருக்கலாம், படத்துல பார்த்தவங்களுக்கு படத்துல கண்ட வோல்ஃப் ஞாபகத்துல வரலாம், விதம் விதமாக வரும். எல்லாரும் ஒரே மாதிரியான காட்சியை காண்பீர்களாண்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் உங்கள் ஒவ்வொருவருடைய மனக்கண்ணிலும் காட்சிகளை காண்பீர்கள். அப்போ இதேதான் உங்கள் குழந்தைக்கும் நடைபெறும். இதை மேலும் சந்தோஷகரமானதாக மகிழ்ச்சிகரமானதாக மாற்றுவதற்கு நீங்க என்ன செய்யலாம்? இதை உங்கள் குழந்தைகளிடம் வரைந்து நிறம் தீட்டி காட்டக்கூட சொல்லலாம். அப்போ அதன் மூலம் அவர்கள் வாசித்தல் என்கின்ற அந்த செயற்பாடு, ஞாபக சக்தியை தூண்டுவதாகவும், கருத்தூன்றி கருத்து விளங்கி வாசிக்கும் தன்மை உள்ளதாகவும், கற்பனா சக்தியை ஊக்குவிப்பதாகவும் அமைகின்றது. இதோடு நாம் அவர்களை அறியாமலே இலக்கணத்தை கற்றுக்கொள்ளவும் உதவி செய்யலாம். அது எப்படி என்று பார்ப்போமா? Now look at the screen. சில இடங்கள்ல பிளாங்க்ஸ் போட்டிருக்கின்றேன். அவற்றில் நிரப்ப வேண்டிய சொற்களையும் கொடுத்துள்ளேன். இதன் மூலம் அவர்களை அறியாமலே கிராமர் கற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் அவங்களை ஃபோர்ஸ் பண்ணவே வேண்டாம். When they learn grammar at schools, this activity will be more helpful for them. இந்த செயற்பாட்டின் மூலம் பிள்ளைகள் பள்ளிகளில் இலக்கண விதிமுறைகளை, இலக்கணத்தை கற்கும் போது, அதாவது கிராமர் படிக்கையில் அவங்களுக்கு இன்னேட் ஃபீலிங்காக ரொம்பவே ஈஸியாக அதை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்ப்போம். இங்க நான் எங்கெங்க டேஷ் இடைவெளி பிளாங்க்ஸ் போட்டிருக்கிறேனோ அவை ஒவ்வொன்றும் அவர்கள் சொற்களின் வெவ்வேறு வடிவங்களை பயன்படுத்துவதற்கானதாகவும், pronouns and possessive adjective பயிற்சி பெற்றுக் கொள்வதாகவும் அமைந்திருக்கு. பாருங்கள் நன்றாக. Was, there's a blank, had, there's a blank, to, there's a blank, and dash throat, dash begged, help dash. So here they are learning ing form verb, past participle verb, base form of the verb, and possessive adjective his எங்கே பயன்படுத்தி இருக்கின்றோம் என்பதையும் பார்ப்பார்கள். ஏன் his throat, அவனுடைய throat. He begged, அவன். அப்போ அது வாக்கியத்தின் எழுவாயாக வந்திருப்பதை பார்ப்பார்கள். Subject. And help him, அவனுக்கு. அப்போ இதன் மூலம் அவங்களுக்கு நீங்கள் எத்தனையோ விதமான திறன்களை கற்றுக் கொடுக்கின்றீர்கள். வாசிப்பதை வாசித்தலோடு மட்டும் நிறுத்தி விடாதீர்கள், அதை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்கள் குழந்தைகளின் எதிர்கால வாழ்வை சிறப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். Today a reader, tomorrow a leader. A room without books is like a human without soul. அப்போ வாசிப்பது எவ்வளவு இன்றியமையாதது என்பதை அறிந்து கொண்டீர்கள் அல்லவா? இதே போல் உங்கள் குழந்தைகளுக்கு வாசித்தலை கற்பித்து அதன் மூலம் பூரண பயனை பெற்றுக் கொள்ளுங்கள். If you have any doubts, please comment it. God bless you all. Thank you for watching.